வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா விடுபட்ட ஓர் எழுத்து 4 சொற்கள் பகுதி 3 பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுபட்ட எழுத்து டு. சரியான சொற்கள் விளையாட்டு, பாகுபாடு, மாட்டு வண்டி, பட்டு. விடுபட்ட எழுத்து இங்க். சரியான சொற்கள் மரங்கொத்தி, சுரங்கம், கங்காரு, அலங்காரம். விடுபட்ட எழுத்து சி. சரியான சொற்கள் அவசியம், மின்விசிறி, வசிப்பிடம், முதிர்ச்சி. விடுபட்ட எழுத்து சா. சரியான சொற்கள் பேச்சாளர், பழச்சாறு, பிரச்சாரம், பாசாங்கு. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். விடுபட்ட எழுத்து மீ. சரியான சொற்கள் சிறுசேமிப்பு, பெருமிதம், அமிர்தம், தாமிரம். விடுபட்ட எழுத்து மு. சரியான சொற்கள் முரசு, பிரமுகர், பன்முகம், முட்டை. விடுபட்ட எழுத்து நா. சரியான சொற்கள் விமர்சனம், தேய்மானம், மூலதனம், நடனம்.
விடுபட்ட எழுத்து தி. சரியான சொற்கள் அதிபர், அதிநவீனம், விருந்தினர், உற்பத்தி. விடுபட்ட எழுத்து இர். சரியான சொற்கள் பூர்வீகம், செயலாளர், அமைச்சர், அர்த்தம். விடுபட்ட எழுத்து ச. சரியான சொற்கள் வாசகர், வசனம், பிரபஞ்சம், சங்கதி. விடுபட்ட எழுத்து கை. சரியான சொற்கள் கைவசம், கைராசி, தங்கை, வேங்கை. விடுபட்ட எழுத்து ரா. சரியான சொற்கள் பத்திரம், சீரகம், சித்திரம், சதுரங்கம். விடுபட்ட எழுத்து ரை. சரியான சொற்கள் உரையாடல், உரைநடை, ஐரைமீன், கட்டுரை. விடுபட்ட எழுத்து லா. சரியான சொற்கள் ஏலக்காய், உலகம், செல்லம், வெல்லம். விடுபட்ட எழுத்து கா. சரியான சொற்கள் பழங்காலம், தேங்காய், அக்கா, புகார்.
விடுபட்ட எழுத்து டை. சரியான சொற்கள் கடற்படை, சட்டை, அடைமொழி, ஆடை. விடுபட்ட எழுத்து இந்து. சரியான சொற்கள் மகிழுந்து, பேருந்து, கூந்தல், வெந்நீர். விடுபட்ட எழுத்து நீ. சரியான சொற்கள் கனி, கவனிப்பு, இனிப்பு, கணினி. விடுபட்ட எழுத்து ப. சரியான சொற்கள் முன்பதிவு, பதக்கம், முப்படை, கடற்படை. விடுபட்ட எழுத்து வா. சரியான சொற்கள் அடிவாரம், வாசல், வாலிபர், வானம். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.